வணக்கம். உடையார்பாளையம் தர்மராஜா திரௌபதி அம்மன் கோவில்கள் நூற்றாண்டுகளுக்கு மேல் பழமையான கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் கைக்கலா நாட்டார் தெருவில் அருள்மிகு தர்மராஜா அருள்மிகு திரௌபதி அம்மன் அமைந்துள்ள பிரசித்தி பெற்று அமைந்துள்ளது. 100 ஆண்டுகளுக்கு பழமையான இந்த கோவிலில் பொதுமக்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பல ஆண்டுகள் கடந்த நிலையில் கோவிலாக இருந்ததை அகற்றி ஆகம விதிப்படி புதிதாக கட்டப்பட்டது. கட்டுமான பணிகள் முடிவடைந்த நிலையில் கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கணபதி பூஜையுடன் யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. 4 கால யாகசாலை பூஜையில் விக்னேஸ்வரா பூஜை, கோபூஜை, நவகிரக ஹோமம், வாஸ்து சாந்தி மற்றும் பல்வேறு யாக ஹோமங்கள் நடைபெற்று பூர்ணஹீதி அளிக்கப்பட்டது. முதல் நாள் அஷ்டபந்தன மருந்து சாற்றி சுவாமி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் கடம் புறப்பாடு நடைபெற்று மூலவர் விமான கலசங்களுக்கு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து கலசத்திற்கு தீபாரணை காண்பிக்கப்பட்டவுடன் பக்தர்கள் புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் பங்கு பெற்றனர். புனித நீரான கங்கை தீர்த்தம், காவிரி தீர்த்தம், கும்பகோணம் மகா குளத்தின் தீர்த்தம், ராமேஸ்வரம் கொட்டி தீர்த்தம், காவிரி கொள்ளிடம் ஆகிய புனித நதிகள் உள்ளிட்ட புனித நீர்களை பூஜை செய்து ஆகனி குண்டங்கள் வளர்ப்பு தேவகோ சரவணன் சர்மா தலைமையில் 9 சிவாச்சாரியர்கள் தேவ மந்திரங்கள் ஓத மங்கள வாத்தியங்கள் முழங்க பூஜை செய்யப்பட்ட புனித நீரால் சரியாக காலை 9 மணிக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதனையடுத்து புனித நீரானது பக்தர்கள் மேல் நெல் பூக்கள் நவ தானியங்களுடன் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இதில் 2000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அனைவருக்கும் விழா சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இன்று இரவு சாமி வீதி உலா நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சீதலேதோ மாதா சீதலேதோ ஜகத்பிரியா சீதலேதோ ஜகதாத்ரே சீதலாதேவி நமோ நமः.
பத்திரமாக பார்த்துக்கொள்வோம்.
திரௌபதிம் விஹாதனா.